இன்னைக்கு ஆண்டவரிடத்துல நீங்க எப்படி கேளுங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ரொம்ப பெருசானவைகளை கேளுங்க, சாதாரணமானவைகளை அல்ல. அதுதான் ஆண்டவரை நம்புறதுனுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம். நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளையே, உங்களை ஆண்டவர் பெரிய காரியத்திற்கு நம்புறார். உங்க பலவீனத்தை பார்க்காதீங்க, உங்களுடைய இயலாமையை பார்க்காதீங்க, உங்களுடைய குடும்பத்துல நடக்கிறத பார்க்காதீங்க. இதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில நடந்ததை நினைச்சு நான் அவ்வளவுதான் நீங்க நினைக்காதீங்க. என்னுடைய வரைமுறை இவ்வளவுதான் நினைக்காதீங்க. எனக்கு இதுதான் லிமிட்டேஷன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் உங்க மேல வச்சிருக்கிற உங்களை கர்த்தர் எப்படி நம்புறார் அப்படின்னா, கர்த்தர் எலியாவை போல அல்ல, கர்த்தர் உங்களை எலிசாவை போல கர்த்தர் நம்புகிறார். நீங்கள் அரிதானதை கேட்க வேண்டும். இதுவரையிலையும் உங்க வம்சத்துல யாருமே செய்யாததை நீங்க ஆண்டவரிடத்துல கேட்கணும். இதுவரையிலும் உங்களுக்கு முன்பாக இருந்த நீங்கள் பிரமித்த தலைவர்கள் செய்யாததை உங்க மூலமா ஆண்டவர் செய்யணும். உங்க பிள்ளைகளை கொண்டு, உங்களுடைய குடும்பத்தை கொண்டு கர்த்தர் எப்படி செய்ய போறாருன்னா, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார்.